ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காக தமிழக அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டத்தை பற்றின ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ஜமாபந்தி அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எப்படி செயல்படுது, இந்த திட்டம் எப்போல்லாம் நடக்குது, இன்றைய காலகட்டத்தில் இந்த திட்டம் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து நடைபெற்றுட்டு இருக்குது, இனிமேல் எந்தெந்த மாவட்டத்தில் நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயிலை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜமாபந்தினா என்ன, இதன் மூலமாக என்ன நன்மைகள் இருக்குது, ஸோ யாரெல்லாம் இதில் வந்து பயன்பெற முடியும், என்ன இது மூலமாக அரசாங்கத்துக்கு நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்ற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு ஒரு சரியான ஒரு இடம் தான் இந்த ஜமாபந்தி. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக வீடு, மனை, நிலங்கள் வாங்குபவங்க அதற்கான ஆவணங்களை தந்தாதான் அவைகளை பெற முடியும். ஆனால் அத்தகைய ஆவணங்களில் சில சொற்கள் கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். வருவாய்த்துறையில் பழக்கப்படும் ஒரு சொல் தான் ஜமாபந்தி. இதன் முழு அர்த்தம், இதன் செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி நம்ம இந்த தெளிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம். ஜமாபந்தி என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏதோ ஒரு தாலுகா அலுவலகத்தில் நடக்கக்கூடிய விருந்துன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஸோ நம்முடைய நாட்டின் நிர்வாகத்துறையாக விளங்கி கொண்டிருக்கும் வருவாய்த்துறையில் தவிர்க்க முடியாத சொல்லு தான் இந்த ஜமாபந்தி. பல நூறு ஆண்டுகளாகவே எந்த ஆட்சி மாறினாலும் இந்த ஜமாபந்தி நடைபெற்றே கொண்டிருக்கும். ஸோ இந்த ஜமாபந்தி என்பது ஒரு ஹிந்தி சொல் அப்படின்றாங்க. திமுக ஆட்சி காலத்தில் இதற்கு வருவாய் தீர்வாயம் என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆனாலும் ஜமாபந்தி என்று பெயரால் இன்னும் நடைமுறையில் அழைக்கப்படுது. ஸோ பொதுமக்களின் நில உடைமைகளை உறுதி செய்வதற்காக நடைபெறும் கூட்டம் தான் இந்த ஜமாபந்தி. மக்களின் முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் அன்றைய மன்னர்கள், அதற்கு பிறகு வந்த ஆங்கிலேயர்கள் காலம் முதலே வழக்கத்தில் இருந்து வருது. அந்தந்த கிராமங்களில் வருவாய் கணக்குகள் ஆய்வு செய்யப்பட்டு பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ள நபர்களின் பெயர்கள் பதிவேட்டுகளில் இருக்குதா இல்லையா என்பது பற்றின ஆய்வுகள் செய்யப்பட்டு அந்த கூட்டத்தில் ஜமாபந்தியில் பயிர் கணக்குகளும் ஆய்வு செய்யப்படுது. வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட கோரிக்கை மனு ஏதாவது இருந்தாலும் அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் சம்பந்தப்பட்ட மக்கள் முன்கூட்டியே புகார்களை தந்து விடுவாங்க. இதற்கு பிறகு ஒரு தேதி குறிப்பிட்டு ஜமாபந்தி நடத்தப்படும். இந்த மனுக்கள் மீது ஜமாபந்தி நாளில் தீர்வு கிடைத்துவிடும். ஸோ ஜமாபந்தி கூட்டம் நடத்தப்பட உள்ளதென்று முன்கூட்டியே பொதுமக்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா ஊர் தலாரி வீடுகள் தோறும் தெரிவித்து வருவார். கையெழுத்து வாங்குவாங்க. தாலுகா அலுவலகங்களில் 10 நாட்களுக்கு இந்த கூட்டம் நடைபெறும். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், விதவைகள் ஆகியவற்றிற்கு, முதியோர்களுக்கு உட்பட இப்படி எத்தனையோ வெகுவான மக்கள் அரசின் சலுகைகளை பெற இந்த ஜமாபந்தி வந்து உதவுது. ஸோ இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கெல்லாம் தண்டோரெல்லாம் வந்து அறிவிக்கப்படலை. ஸோ ஆன்லைன் மூலமாக வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா செய்தித்தாள் மூலயமா தான் மக்கள், பொதுமக்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பசலி ஆண்டு எனப்படும் விளைச்சல்களை கணக்கிட்டு ஜூன் ஜூலை வரையிலான விளைச்சலை கணக்கிடப்படுவது. பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜமாபந்தி ஜூன் ஜூலை மாதங்கள்லாம் நடைபெறுது. இவைகளை சரிபார்த்து தணிக்கை செய்து ஒப்புதல் அளிக்கவே ஜமாபந்தி நடக்குது. கிராம அலுவலரிடம் அனைத்து பதிவேடுகளும் சரிபார்த்து ஜமாபந்தி அலுவலர் ஒப்புதல் தருவாங்க. அரசு அலுவலர்களால் பலனுக்காக இழுத்தடிக்கப்படும் கோரிக்கைகளுக்கு, புகார்களுக்கும் பொதுமக்கள் இந்த ஜமாபந்தியில தான் உடனடி தீர்வு பெறுவாங்க. அதனால தான் அனைத்து துறை அதிகாரிகளும் இந்த ஜமாபந்தியில் நிச்சயம் பங்கேற்பாங்க. ஸோ ஒரே டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் ஒரு இடத்துல பார்க்கணும்னா பார்த்தீங்கன்னா இந்த ஜமாபந்தியில் நீங்கள் வந்து பார்க்க முடியும். இந்த கூட்டத்தில் தான் அனைத்து அதிகாரிகளும் இருப்பாங்க. ஸோ உடனடியாக தீர்வு காண முடியும் அப்படின்றதால இந்த கூட்டம் வந்து நடக்குது. இந்த ஜமாபந்தி மூலமாக சிட்டா பட்டா பற்றின விவரங்களை பெற முடியும் என்று நினைப்பவங்க இந்த மனு கொடுக்கலாம். அல்லது குடிநீர் வசதி, சாலை வசதி, மயான வசதி, கழிவுநீர் சாக்கடை போன்ற குறித்து குறைகள் இருந்தாக்கும் நீங்கள் வந்து முறையிடலாம். இலவச வீட்டு மனை பட்டா வேணும், குடும்ப அட்டை ஆதரவற்ற மற்றும் முதியோர் ஓய்வூதியம் கேட்டு மனு கொடுக்கலாம். வீட்டு மனை உள்ளவங்க அரசு கடன் மற்றும் மானியம் கோரி விண்ணப்பிக்கலாம். புதிய வீடு கேட்டு விண்ணப்பிக்கலாம். இது போல் நீங்கள் வந்து ஈஸியாக இந்த ஜமாபந்தி திட்டத்தின் மூலமா அந்த கூட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து கேட்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம். ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னு கேட்டிங்கனாக்கா tn.gov.in என்ற ஜமாபந்தி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரை பதிவு செய்து கேப்சா கோடு இருக்கும், அதை என்டர் பண்ண மூலமாக நீங்கள் வந்து உள்நுழைவீங்க. அதில் வந்து உங்களுடைய குறைகளை வந்து நீங்கள் வந்து பதிவிடலாம். எப்படி ஆன்லைன் மூலமாக நீங்கள் உங்களுடைய குறைகளை பதிவு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கும் இந்த வீடியோ முடிவிலும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைன்றவங்க பார்த்து பயன்பெறுங்க. ஸோ இந்த ஜமாபந்தி மூலமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தனாக்கா அதை வந்து சரி செய்யலாம். பட்டா மாறுதல் செய்யல முடியல அப்படின்னாக்கா பட்டா மாறுதல் பண்ணி கொடுப்பாங்க, உடனடியாகும். உங்களோட நிலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல் இருக்குனாக்கா உடனடியாக அதுக்கு தீர்வு காணுவாங்க. குடிநீர் பிரச்சனைகள் சிக்கல் இருக்குது, ரோடு வசதி இல்லை, விளைநிலங்களில் தண்ணீர் நீர்ப்பாசனம் குறைபாடுகள் இருக்குது. ஸோ இது போல உங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சரி செய்யறதுக்காகவும் அதை பற்றி அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிறதுக்காக மனு கொடுக்கறதுக்கான ஒரு இடம் தான் இந்த ஜமாபந்தி. இதில் வந்து பிரச்சனைகளை சொல்லவும் முடியும், பிரச்சனைக்கு தீர்வு காணவும் முடியும். ஸோ அதனால் உங்களுடைய பிரச்சனையை வந்து நீங்கள் சரி செய்யறதுக்கு கண்டிப்பாக இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து எங்கே நடக்குது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்க முடியும். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்ட வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாவட்ட வெப்சைட்லாம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஸோ எல்லா மாவட்டத்துடைய வெப்சைட் லிங்க்கும் நான் வந்து வீடியோ கீழே கொடுத்துருக்கேன், தேவைன்றவங்க அதை கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ இந்த வெப்சைட் லிங்க் அதை ஓப்பன் பண்ணிங்க. ஸோ நான் ஓப்பன் பண்ணுற பாருங்க. ஸோ உங்களுடைய மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வந்து tndistrict.nic.in என்ற வெப்சைட்டை வந்து நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணினாக்கா இது போல் ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு மாவட்ட இணையதளங்கள் அப்படி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துடைய வெப்சைட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்தில் ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் வெளியாச்சுனாக்கா கண்டிப்பாக இந்த வெப்சைட் மூலயமா தெரியப்படுத்துவாங்க. ஸோ அதனால் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும் அடிக்கடி. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்திலாம் வந்து இந்த ஜமாபந்தி கூட்டம் எப்பப்போ நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் மாவட்டம் எதுன்றதை நீங்கள் வந்து கரெக்டாக அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போ ஒரு மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணி ஜமாபந்தி வந்து நடக்குதா இல்லையா, எந்தெந்த மாவட்டத்தில் நடக்குது, ஸோ எப்போ நடக்குதுன்ற அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்றதை நான் செக் பண்ண போகிறேன். ஸோ எந்த மாவட்டம்ன்றதை நீங்கள் வந்து உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போது நீலகிரி மாவட்டம் அப்படின்றத நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்டு கிளிக் பண்ண உடனே ஓப்பன் ஆகும். ஸோ இது நீலகிரி மாவட்டத்தோட வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா முகப்புன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த முகப்பு அப்படி தெரியலனாக்கா இந்த இடத்துல 3 லைன் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணால் அதில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ டெஸ்க்டாப் சைட்டில் இருக்கின்றதால அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகி காட்டுது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அறிவிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் டிஸ்பிளே ஓப்பன் பண்ண உடனே கீழே பார்த்தீங்கன்னாக்கா மாவட்டம் பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுருக்கமாக மாவட்டத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா செய்தி வெளியீடுன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்டத்தில் என்னென்ன மாதிரியான முகாம்கள்லாம் நடக்குது, எந்தெந்த திட்டங்கள்லாம் இப்போ நடைபெற்று இருக்குது, எந்த திட்டம்லாம் நடைபெற்று வரப்போகுது அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜமாபந்தி சம்மந்தமான ஒரு அறிவிப்பையும் இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நீலகிரி மாவட்டத்தில் வருவாய் தீர்வாயம் 19/6/2024 முதல் 21/6/2024 வரை ஜமாபந்தி அலுவலர்களால் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் ஜமாபந்தி கூட்டம் நடக்கிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா போதும், ஜமாபந்தி வந்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. 19/6/2024 முதல் 21/6/2024 வரை இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்க போகுது சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களை பிடிஎஃப் ஃபைலாக தெரிஞ்சுக்கணும்னாக்கா இந்த இடத்துல பிடிஎஃப் சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணோடனே பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஸோ டவுன்லோட் ஆகிட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் இது பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா 12/6/2024 அன்றைக்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியாயிருக்கு. 1433 நீலகிரி மாவட்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீலகிரி மாவட்டத்தில் பசலி 1433க்கான வருவாய் தீர்வாயம் 19/6/2024 முதல் 21/6/2024 வரை கீழான ஜமாபந்தி அலுவலரால் நடத்தப்பட உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 கட்டமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 6 கட்டமாக வந்து ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்க போகுது இந்த பகுதியில், இந்த மாவட்டத்தில். ஸோ இதில் வந்து ஜமாபந்தி அலுவலர் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருக்காங்க. முதல் நாள் பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் நீலகிரி மாவட்டம் 19லேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் அவர் இருக்காரு. அடுத்தது மாவட்ட வருவாய் அலுவலர் நீலகிரி மாவட்டம் ரெண்டாவது. அடுத்தது மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் இருக்காங்க. வருவாய் கோட்டாட்சியர் இருக்காங்க, உதகமண்டலம் சேர்ந்தவங்க. வருவாய் கோட்டாட்சியர் குன்னூர் பகுதியை சேர்ந்தவங்க இருக்காங்க. அடுத்தது வருவாய் கோட்டாட்சியர் கூடலூர் அவங்களும் இது வந்து இந்த ஜமாபந்தியில் கலந்து கொள்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வட்டத்தின் பெயர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க, மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க உங்கள் குறைகளை வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுனாக்கா இந்த ஜமாபந்தியில் மனு கொடுத்து அதை வந்து உடனடியாக சரி செய்து கொள்ளலாம். இதுக்கான டேட்டை வந்து பார்த்துக்கோங்க. 19ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இந்த ஜமாபந்தி கூட்டம் வந்து நடக்குது. ஸோ உங்களுடைய மனுக்களை கொடுத்து உங்களுக்கு தேவையான தீர்வுகளை நீங்கள் வந்து ஈஸியாக இதன் மூலமாக எட்ட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ இது போல் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மாவட்டத்துக்கும் ஜமாபந்தி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய டேட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு எங்கெங்கே நடக்குது அப்படின்றத நீங்கள் வந்து செக் தெரிஞ்சிக்க முடியும். ஒருவேளை இந்த வெப்சைட்டில் சொல்லலை தெரியல அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுடைய கிராம நிர்வாக அலுவலர் விஏவை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஜமாபந்தி வந்து நம்ம மாவட்டத்தில் எப்போ நடக்குது, எங்கே நடக்குது அப்படின்றத கேட்டிங்கனாக்கா அவர் விளக்கம் சொல்லுவார். ஸோ அந்த டேட்டை குறித்து வைத்துக்கொண்டு அந்த டேட்டுக்கு நீங்கள் வந்து ஜமாபந்தி அட்டன் பண்ணிட்டு மனு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் வந்து விரைவாக சால்வ் சரி செய்யறதுக்கு அரசாங்கம் வந்து வழி செய்வாங்க. ஸோ இந்த ஜமாபந்தி நீங்கள் வந்து பார்க்கணுன்னாக்கா ஒரு சில வெப்சைட்டில் வந்து கரெக்டாக சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ காரணம் என்ன பார்த்தீங்கன்னா ஜமாபந்தி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து அதிகமாக இருக்குன்ற காரணத்தால் கரெக்டாக வராது. ஸோ ஜமாபந்தி ஒரு வேளை சொல்லப்படலனாக்கா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பார்க்க வேண்டியதான். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல சர்ச் பட்டன் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனில் போய்ட்டு நீங்கள் வந்து ஜமாபந்தி அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஸ்பெல்லிங் டைப் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பி போடுவாங்க, இல்லைனா டிஹெச்ஐ போடுவாங்க, இல்லைனா ஜமாபந்தி டிஐ அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. பெரிய பி இல்லை சின்ன பி அந்த மாதிரி போட்டு டைப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைப் பண்ணுறப்போ கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணால் 3-4 வாட்டி தப்பாகவும் ரைட்டாகவும் போட்டு டைப் பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கங்க. சரி, ஏன்னா கவர்மெண்ட்டில் நிறைய நிறைய பேர் வந்து அந்த வெப்சைட்டை ஃபீட் பண்ணுறப்போ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வந்து தப்பாக டைப் பண்ணி தான் ஃபீட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் நிறைய பேர் வந்து இந்த ஜமாபந்தி நடக்கா இல்லை தெரியாமல் போகுது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களோட வெப்சைட்டில் இல்லைனாக்கா நீங்கள் வந்து டைப் பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. இந்த டைப் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ தப்பாகவும் ரைட்டாகவும் டைப் பண்ணினாக்கா ஒரு வேளை வந்து ஜமாபந்தி அனௌன்ஸ்மெண்ட் ஆயிருந்தாக்கா டிஸ்பிளே ஆகும். அதை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.